என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை பிரிந்து வாழும் உன்னுடைய வாழ்க்கை துணையின் பற்றிய செய்தி நெருப்பாய் இப்பொழுது பரவி வருகின்றது. தங்கமே, என்னிடமிருந்து மாயைகள் உன்னை பிரித்து சென்றன. உனக்கு ஆசை காட்டி உன்னை கவர்ந்து சென்றன. அந்த ஆசைகளே உனக்கு துன்பமும் தந்தன. நீ என்னிடம் கொண்ட பக்தியினால் சட்டென விழித்து கொண்டாய். எதிர் நீச்சல் அடித்து மீண்டும் என்னிடமே வர முயல்கின்றாய். உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் நான் தான் என்பதை உணர்ந்து தாயிடம் இருந்து பிரிந்து சென்ற பிள்ளை மீண்டும் தாயிடம் வருவது போல் நீ என்னிடம் வருகின்றாய். வா பிள்ளையே, நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய துணையை பற்றிய ஒரு நல்ல செய்தியும் ஒரு கெட்ட செய்தியும் நெருப்பாய் பரவிக்கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய துணை செய்யும் வேலை கொஞ்சம் கூட சரியில்லை என்று எல்லோரும் கூறுகின்றார்கள் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை இப்பொழுது தீய பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டார். அதை அனைவரும் பார்த்துவிட்டு உன்னிடம் வந்து சொல்கின்றார்கள். நீயும் அப்பொழுது இத்தனை நாட்களாக முட்டாள் போல் இருந்திருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, நிச்சயம் அவருடைய தீய பழக்கங்களை நான் மாற்றி உனக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய காத்திருப்புக்கு கைமேல் பலனாய் நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கப் போகின்றது. இந்த வாக்கினை படிக்கும்போது இருந்தே உனக்குள் ஒரு உற்சாகம் தொற்றிக் கொண்டால் அது நிச்சயம் உனக்கு நடக்கப் போகின்றது எனும் அறிகுறியே. தினமும் வாழ்க்கையில் புயலே வீசுமா என்று சில நாட்களில் உனக்கு இனி தென்றலும் வீசும். இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் தென்றல் வருடி செல்வது போல நீ நினைத்ததை நடந்து உன்னை மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். இனி நீ உன் துணையை பற்றி கவலைப்படாதே, அவரை நான் பார்த்து கொள்கின்றேன். கடினமான காலகட்டத்தில்தான் உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு மனிதனின் சுயரூபம் வெளிப்படும். நீ யாரை நம்பி இருந்தாயோ அவர்கள் உனக்கு எதிரான வேலையை செய்வதை நீ காண்பாய். இதை கண்டு மன வருத்தம் கொள்ளாதே. ஒவ்வொருவரும் வாழ்க்கை நாடகத்தில் வினை தீர்க்க அவர்கள் தங்கள் கதாபாத்திரத்தில் நடிக்க வந்தவர்களே. அவர்கள் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருப்பார்கள் தங்கமே. யார் எப்படி இருந்தாலும் உன்னுடைய திருச்செந்தூர் முருகன் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி வெள்ளத்தில் நான் மூழ்கடிப்பேன். உன்னுடைய துணையின் மனதையும் அவருடைய தீய பழக்கங்களையும் மாற்றி உன்னுடன் நான் சேர்த்து வைக்கின்றேன் தங்கமே. என்ன நடந்தாலும் மகிழ்ச்சியாக இரு. என் மேல் பாரத்தை போட்டுவிடு, நான் பார்த்து கொள்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.